பல பேரும் முகநூல்ல சொல்றது என்னன்னா, நாளைக்கு ஒருவேளை தலைவர் பிரபாகரன் அவர்களே நேரில் வந்து இல்லை இல்லை செந்தமிழன் சீமான் என்னோடு படம் எடுக்கவே இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் தமிழர் பிள்ளைகள் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறோம்.
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
பல பேரும் முகநூல்ல சொல்றது என்னன்னா, நாளைக்கு ஒருவேளை தலைவர் பிரபாகரன் அவர்களே நேரில் வந்து இல்லை இல்லை செந்தமிழன் சீமான் என்னோடு படம் எடுக்கவே இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் தமிழர் பிள்ளைகள் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னார்கள்.
நாம் தமிழர் பிள்ளைகள் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் இந்த இடத்தில்.
அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க, அது தலைவர்லேருந்து ஒருங்கிணைப்பாளர்லேருந்து அந்த செயல்பாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து வடிகட்டிய முட்டாள்கள்ங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க இப்போ. ஆனால் இந்த அளவுக்கு கூமுட்டைகளா அப்படிங்கிறது தெரியல. நாங்கள்லாம் கூமுட்டைன்னு சொல்லி ஒத்துக்கக்கூடிய தன்னை தானே நாங்கள்லாம் மடையர்கள், வடிகட்டின மடையர்கள், ஆட்டு மந்தைகள், நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் இப்படித்தான் இருப்போம்னு சொல்லிட்டு வந்து வாக்கு மூலம் கொடுக்குறாங்க பாருங்க நேரடியாக பெருமையா. ஒரு இதுல கூட சொல்லுவாங்க, ஒரு காமெடியில கூட சொல்லுவாங்க, உண்மையை ஒத்துக்கிறவன் கடவுளுக்கு சமானம் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரியா என்னன்னு தெரியல இவங்க. அதாவது பிரபாகரனே வந்து சொன்னாலும், பிரபாகரனே வந்து அப்படி தலைவர் இப்படி தலைவர்னு இவங்க தலைவர்லேருந்து எல்லாருமே வந்து அப்படி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. நம்ம இப்போ அவரே வந்து சொன்னாலும் கேட்க மாட்டாங்களா? எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள்லாம், அதாவது நாம் தமிழர் ஜோம்பிகள்லாம், சீமானே வந்து நான் பொய் சொல்லிட்டேன்ப்பா, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாலும், அண்ணன் நீங்க சும்மா இருங்க, நீங்க பொய்லாம் சொல்ல, நீங்க பொய் சொல்லியிருக்கலாம், நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நாங்க மனசுல அப்படி வச்சுட்டோம், அதனால நீங்க சொன்னா நாங்க நம்ப மாட்டோம்னு சொல்லக்கூடிய கூட்டம் தான் இதெல்லாம். ஆமா.